1939ஆம் ஆண்டு தொழிலாளர் நலப்பள்ளியாக சென்னையில் தொடங்கப்பட்ட இரண்டாவது பள்ளி இந்த பாலவாக்கத்தில் அமையப்பட்டிருக்கிற ஆதிதிராவிடர் நலத்துறையின் உயர்நிலைப் பள்ளி. 1994ஆம் ஆண்டு இந்த பள்ளி படிப்படியாக வளர்ச்சி பெற்று உயர்நிலைப் பள்ளியாக தரம் உயர்த்தப்பட்டிருக்கிறது. தற்பொழுது இந்த பள்ளியை பொறுத்தவரை ஏற்கனவே கிழக்கு கடற்கரை சாலையில் இந்த பள்ளி அமைந்திருந்தது. சாலை விரிவாக்கத்தின் போது இந்த பள்ளி அங்கிருந்து அகற்றப்பட வேண்டிய நிலை ஏற்பட்டது. உடனடியாக சட்டமன்ற உறுப்பினர், கல்வி நிலைக்குழுவின் தலைவர், மண்டல குழுவின் தலைவர், மாநகராட்சி மன்ற உறுப்பினர் என்று இந்த தொகுதிக்குட்பட்ட மக்கள் நல பிரதிநிதிகள், மக்கள் உள்ளாட்சி அமைப்புகளைச் சேர்ந்தவர்கள், சட்டமன்ற உறுப்பினர் என்கின்ற வகையில் அனைவரும் ஒருங்கிணைந்து மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களிடத்தில் கோரிக்கை வைத்தனர். இந்த பள்ளி என்பது பாரம்பரியமிக்க பள்ளியாக விளங்கி கொண்டிருக்கிறது. முக்கால் நூற்றாண்டை கடந்து ஒரு நூற்றாண்டை நெருங்கி கொண்டிருக்கிற பள்ளியாக இருந்து கொண்டிருக்கிறது. இந்த பகுதியில் இந்த பள்ளியின் அவசியம் குறித்தும் தேவை குறித்தும் முதல்வரிடத்தில் கோரிக்கை வைத்து இங்கே அமையப்பட்டிருக்கிற இந்த கட்டிடத்தில் மாற்றி அந்த பள்ளியை அமைத்து தர வேண்டும் என்று கோரிக்கை வைத்தனர். அந்த வகையில் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் ஆதி திராவிட நலத்துறை அமைச்சகத்திற்கு, குறிப்பாக அமைச்சருக்கு சொல்லி இந்த பள்ளியின் இடமாற்றத்திற்கு உதவி செய்தார்கள். பள்ளி கடந்த ஓராண்டுக்கு முன்னால், ஒரு வருஷத்துக்குமா
August 19th, sir. August 19.
ஓராண்டுக்கு முன்னால் இங்கே இடமாற்றம் செய்யப்பட்டது. ஏற்கனவே கீழ்தளத்தில் உள்ள வகுப்பறைகளோடு இங்கே உயர்நிலைப் பள்ளி இங்கே செயல்பட துவங்கியது. இதனுடைய இன்னொரு தொடக்கப்பள்ளி என்பது சாலைக்கு அந்த பக்கம் வேறொரு இடத்தில் இருக்கிறது. இப்படி பல்வேறு இடங்களில் பிரிந்து இருக்கிற இந்த பள்ளியை ஒருங்கிணைக்கிற வகையில் இங்கே புதிதாக தற்போது 6 வகுப்பறைகள் கட்டப்பட்டிருக்கிறது. ஆதிதிராவிட நலத்துறையின் சார்பில் 71 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் 6 புதிய வகுப்பறைகளும் ஒரு ஆய்வகமும் கட்டப்பட்டு தற்பொழுது மாண்புமிகு ஆதிதிராவிட நலத்துறை அமைச்சர் அவர்களின் வாயிலாக திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த பகுதியில் இருக்கிற மக்களின் கோரிக்கை மிக மிக பழமை வாய்ந்த இந்த பள்ளி ஒரே இடத்தில் ஒட்டுமொத்தமாக அமையப்பெற வேண்டும்.
துவக்கப்பள்ளி வேறொரு இடத்தில் இருக்கிறது. அந்த பள்ளியும் இதோடு கட்டிடத்திற்கு அருகில் இருக்கிற இன்னொரு கட்டிடத்தை சீரமைத்து அதில் தொடங்கிட வேண்டும். பிறகு தொடர்ச்சியாக இந்த மேல்நிலை பள்ளியாகவும் தரம் உயர்த்தப்பட வேண்டும் என்கின்ற கோரிக்கையும் வைக்கப்பட்டிருக்கிறது. மாண்புமிகு ஆதிதிராவிடர் நலத்துறை அமைச்சர் அவர்கள் சம்பந்தப்பட்ட அலுவலர்களுக்கு இதற்கான அந்த வழிமுறைகளை, இதை அப்கிரேட் செய்வதற்குரிய வழிமுறைகளை செய்ய சொல்லி இருக்கிறார்கள். எனவே ஆதி திராவிட நலத்துறை இதற்கான ப்ரொபோசலை முடிவு செய்து பள்ளிக்கல்வித்துறை நிர்வாகத்தோடு ஒருங்கிணைந்து விரைவில் இது மேல்நிலை பள்ளியாகவே உயர்த்துவதற்குரிய நடவடிக்கைகள் எடுக்கப்படவிருக்கிறது. மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் பள்ளிக்கல்வித்துறைக்கு இன்றைக்கு மிக மிக பெரிய அளவில் முக்கியத்துவம் தந்து இன்றைய நாளில் கூட காலையில் ஒரு பள்ளிக்கல்வி கொள்கை திட்டம் ஒன்று மாண்புமிகு முதல்வர் அவர்களால் வெளியிடப்பட்டிருக்கிறது. அரசு பள்ளிகளில் படித்த மாணவர்கள் 910 பேர் இன்றைக்கு ஒரே நாளில் பள்ளிக்கல்வித்துறையின் வரலாற்றில் வேறு எப்போதும் இல்லாத அளவுக்கு பல்வேறு உயர்கல்வி நிறுவனங்களில் சேர்வதற்கான ஆணைகளை முதல்வர் அவர்கள் சற்று முன்னர் தந்திருக்கிறார்கள். இப்படிப்பட்ட நிலையில் இந்த பகுதி மக்களின் கோரிக்கை என்பது நியாயமான ஒன்று. இங்கே வேறு எந்த அரசு மேல்நிலை பள்ளியும் இல்லாத நிலையில் இங்கே மேல்நிலை பள்ளி வேண்டும் என்கின்ற கோரிக்கையை அரசு பரிசீலிக்கும் என்கின்ற வகையில் மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் சம்பந்தப்பட்ட துறை அலுவலர்களுக்கு சொல்லியிருக்கிறார்கள். நானும் நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் மற்றும் மாநகராட்சியின் மக்கள் பிரதிநிதிகளும் ஒருங்கிணைந்து தொடர்ச்சியாக இதை ஃபாலோ செய்வோம் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன்.